திண்டுக்கல் மாநகராட்சி அருகே பிரபல நகைக்கடையில் ரூபாய் ஒரு கோடியே நாற்பத்தி மூன்று லட்சம் மதிப்புள்ள ஒரு கிலோ தங்கம் திருட்டு. ஏழு பேர் மீது வழக்கு பதிவு, மூன்று பேர் கைது. திண்டுக்கல் மாநகராட்சி அருகே உள்ள பிரபல நகைக்கடையில் முதல் தளத்தில் நெக்லஸ் பிரிவில் தணிக்கை செய்தபோது கடையில் பணிபுரிந்த பாரதிபுரத்தைச் சேர்ந்த சேகர் மகன் சிவா, நாகல் நகரைச் சேர்ந்த ஜீவன் மகன் கார்த்திகேயன், நெட்டு தெருவைச் சேர்ந்த நாராயணன் மகன் விநாயகன், செல்லாண்டியம்மன் கோவில் தெருவைச் சேர்ந்த ராஜன் மகன் பாண்டியன், சௌராஷ்டிரா காலனியைச் சேர்ந்த ஜவஹர் மகன் கார்த்திக், வக்கம்பட்டியைச் சேர்ந்த நடராஜன் மகன் சரவணகுமார், ராஜகாப்பட்டியைச் சேர்ந்த துரைராஜ் மகன் செல்வராஜ் ஆகிய ஏழு பேரும் கூட்டு சேர்ந்து கடையிலிருந்து ரூபாய் ஒரு கோடியே நாற்பத்தி மூன்று லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் மதிப்புள்ள ஒரு கிலோ நூறு கிராம் எடையுள்ள நகைகளை திருடியுள்ளனர். இதுகுறித்து பிரபல தங்க நகைக்கடையின் மேலாளர் ரேணுகாசன் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் அவர்களிடம் புகார் அளித்ததன் பேரில் மாவட்ட குற்றப்பிரிவு டிஎஸ்பி குமரேசன் தலைமையிலான போலீசார் ஏழு பேர் மீது வழக்கு பதிவு செய்து சிவா, கார்த்திகேயன், விநாயகர் ஆகிய மூன்று பேரை கைது செய்து திண்டுக்கல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.